HerbalhairRemovalwaxpowder natural ingredients வச்சு வீட்டிலையே கம்மியான செலவில் கை, கால், மீச முடி எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சந்தனம், கொக்கோ பவுடர், முல்தானி மிட்டி, இன்னும் சில சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுங்க. இதை வச்சு செஞ்சது தான் இந்த HerbalhairRemovalwaxpowder. இது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற seven zero one zero seven four eight two zero four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் பவுட்ரு எடுத்துக்கோங்க. வேக்ஸ் பவுட்ரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி எங்கே முடி எடுக்கணுமோ அந்த இடத்துல அதை பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு காட்டன் பேடில் நல்லா ஈரம் பண்ணி அதை தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா டேப் வாட்டரில் டைரெக்டாகவே நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கையில் இருக்கிற ஹேர் ரிமூவ் ஆகி அதில் இருக்கிற டேனும் ரிமூவ் ஆகி கை நல்லா சாஃப்டாக ஷைனாக இருக்குங்க. இதெல்லாம் செய்ய எனக்கு டைம் இல்லைங்க, ஆனால் எனக்கு இந்த பவுட்ரு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். sajaorganic வெப்சைட்லேயும் இருக்குது, அமேசான்லேயும் இருக்குது. இந்த ப்ராடக்ட் நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த வேக்ஸ் பவுடர் ஹோல்சேல், ரீட்டெயில், ரீசேல்ஸுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒன் கேஜிலேருந்து டென் கேஜிஸ் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு பேக்காக ஃபிஃப்டி கிராம்ஸில் இருந்துட்டு எவ்வளோ அளவு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு thank you.